வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சனி பகவானின் இறுதி ஆட்டம், அதாவது இறுதி சுற்று, கால சக்கரத்தினுடைய 10க்கும் 11க்குரியவனான சனி பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கடைசி 3 மாதங்களில் என்ன மாதிரியான பலன், அதுவும் சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில், அதாவது குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகிறது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, சனி பகவானின் இறுதி சுற்றும், அதாவது சனி பகவானுடைய இறுதி காலகட்டம், அதாவது கடைசி 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 2025 எப்படிப்பட்ட பலனை தரும்? சனி என்பது யாரு? உங்க ஜாதகப்படி ராசி லக்னாதிபதி தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் அந்த சனி பகவான். அந்த சனி பகவான் இந்த கடைசி 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்தில் பயணம் பண்றார். குரு இப்ப எங்க இருக்கார்? 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்போ கடந்த 7.5 வருடங்களாக உங்களுக்கு ஏழரை சனியினுடைய பிடியில் இருந்து கொண்டிருக்கிறீர்களவா, எத்தனை வழிகளை கொடுத்து கொண்டிருந்தது, இப்போ அதிலிருந்து முற்றிலும் விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ கடைசியில என்னாகும்? எதையெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் மீட்டு தரக்கூடிய, இழந்தவைகளை கொடுத்து விட்டு செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப ஏழரை சனியினுடைய இறுதியில எதெல்லாம், இறுதியில் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த ஏழரை சனி 7.5 வருடங்களாக எந்தெந்த விஷயங்களுக்காக இழந்தீர்களோ, எதெல்லாம் குழப்பத்தில் இருந்தீர்களோ, எந்தெந்த தொழில் ரீதியில் பல நஷ்டங்களை சந்தித்து கொண்டிருந்தீர்களோ, எத்தனை எதிர்ப்பாளர்களை சந்தித்து கொண்டிருந்தீர்களோ, எத்தனையெல்லாம் வழிகளை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களோ, அதிலிருந்தெல்லாம் விடுபட்டு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா சனிங்கிறது ஒரு ராசி அதிபதி அல்லவா? அப்ப ராசி அதிபதி இப்போ பாருங்க, இந்த மாதம் சுக்கிரனோட சேர்ந்திருக்கார், உங்க யோகாதிபதியோட சேர்ந்திருக்கார். அப்ப பாசிட்டிவ் எண்ணங்களைத்தான் கொடுக்கும். இதுவரைக்கும் நெகட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவோடு போராடி கொண்டிருந்த உங்களுக்கு இப்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து விட்டது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களவா? ஸோ இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு வழி பிறக்க ஆரம்பித்து விட்டதுன்னு சொல்லுவேன். அது குறிப்பாக தன்னம்பிக்கை கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான தேவை தன்னம்பிக்கை. மனம் நன்றாக இருக்க வேண்டும், மனம் சந்தோஷம் அடையணும். மனம் நன்றாக இருந்தாலே எதையும் பார்க்கலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டம் சனி பகவான் உங்க ராசி அதிபதி ஆட்சி பலம் மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சுக்கிரனோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ அந்த சுக்கிரனுங்கிறது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் அல்லவா? நிச்சயமாக உங்களுக்கு நல்ல யோகத்தை தரப்போகிறது. என்ன யோகம் கேட்க போகிறது? முதல் தன யோகம் கொடுக்க போகிறது. தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார் சுக்கிரன். தனஸ்தானாதிபதி கையிருப்பு பணக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோடு இணைவு பெற்று குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப சனியும் யாருடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார்? குரு. குருங்கிறது தனக்காரகன். அப்ப தனம் கிடைக்கும், இழந்த தனத்தை மீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். பணம் எங்கேயோ கொடுத்து லாக் ஆயிருந்தது, அல்லது பணம் வந்து லாக் ஆயிருந்தது, விற்பனை ஆகலை, பொருள் அப்படியே ஸ்டாக்கா இருக்கு, பெரிய ஒரு வருமானத்தை கொடுக்கலன்னா இந்த 3 மாத காலத்தில் நீங்கள் ஒரு நல்ல வருமானத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் பிரச்சனை இருந்தது, 7.5 வருடங்களாக குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லை என்று தவித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நிறைய மகர ராசி என்பர்கள் இப்போ அதாவது மறுபிறவி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து விட்டதுன்னு சொல்லுவேன். அப்போ உங்க ராசி அதிபதி நல்லா உங்களுக்கு மனசை கொடுக்க போகிறார், குடும்பத்தை அமைத்து கொடுக்க போகிறார். வாக்குத்தன்மை, உங்க பேச்சை கேட்காதவங்க, உங்களை ஏளனப்படுத்தினவர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஏன் இதை ஸ்ட்ராங்கா அழுத்தி அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, இப்போ சுக்கிரனோடு சேர்ந்து சனி பகவான் உங்க ராசி அதிபதி சுபத்துவமாக இருக்கிறார். சுபத்துவம் நல்லதாக இருக்க போகிறார், நல்லதை கொடுக்க போகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குடும்ப பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், முயற்சி நன்றாக இருக்க போகிறது, தைரிய வீரியம் கிடைக்க போகிறது, நல்ல புத்திசாலித்தனம் கிடைக்க போகிறது, அறிவுத்தன்மை புலப்பட போகிறது. ஏன்னா இந்த மாதத்தினுடைய இறுதியில பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்க ராசியில வந்து அமர்ந்து அறிவுக்காரகன் நல்லா இருக்க போறார், நல்ல புத்திசாலித்தனம் கிடைக்க போகிறது அப்படின்னு நம்ம சொல்லுவேன். அப்ப பாக்யாதிபதி உங்க ராசியோடு இருக்க போகிறது, குருவின் பார்வை உங்க ராசியின் மீது பதிகிறது, ஒளி கிடைத்து விட்டது. இருட்டில் இருந்த உங்களுக்கு இப்போ ஒளித்தன்மை கிடைத்து விட்டது, எழுச்சி கிடைக்க விட்டது. குழந்தையை விட்டு பிரிந்தவர்கள் இப்போ குழந்தையோடு ஒன்று சேர்வதற்கான ஒரு காலகட்டம். தகப்பனை பிரிந்தவர்கள், தாயை பிரிந்து தூரமாக இருந்தவர்கள், தகப்பனை கண்டுக்காதவர்கள், தாயை கண்டுக்காதவர்கள், அல்லது குழந்தைகளோட, அதாவது உங்க பெற்ற குழந்தைகளோட சில கருத்து வேறுபாடுகள் முரணோடு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்கள் இப்ப அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. ஏன் சொல்றேன்னா, குழந்தை சார்ந்த விஷயத்தில் நற்பலன்கள். சனி குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்ப சனி குருவாகத்தான் செயல்பட போகிறார். அப்ப குருங்கிறது உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி. உங்களுடைய முயற்சியால, உங்களுடைய அதாவது உங்களுடைய திட்டத்தால் உங்களுடைய அறிவால நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் செட்டில் ஆக போகிறார்கள். குழந்தைகள் செட்டில் ஆகலை அப்படின்னு வருத்தத்தோடு இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் இந்த 3 மாதங்களில் செட்டில் ஆக போறாங்க. என்ன செட்டில் ஆக போறாங்க? ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே, அவர் எங்கேயோ இந்த 3-4 மாதம் அப்ளை பண்ணிகிட்டே இருக்காரு, படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. குழந்தை பாக்கியமே இல்லையே, கிடைக்கலையே, கடந்த 2 வருடங்களாக அதுக்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று இருக்கக்கூடியவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா குடும்பம் அப்படின்னால அது சனியை கொடுக்கும். அப்போ அந்த சனி பகவான் குருவின் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். குருங்கிறது குழந்தை காரகன். இப்ப அட் பிரசன்ட் கோச்சாரத்துல குரு எங்க இருக்கார்? 5ஆம் இடத்துல தான் உட்கார்ந்து இருக்கார். அப்போ குழந்தை கொடுத்தே தீர வேண்டும். அதற்கான அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. குழந்தை நலன் நன்றாக இருக்க போகிறது, நல்லா படிக்க போகிறது. குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய குழந்தைகளினுடைய ஆசைகள் அபிலாசைகள் அத்தனையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். குழந்தைக்காக நிறைய விஷயங்கள், குழந்தைகளுடைய என்ன ஓட்டங்கள், அவங்க நன்றாக இருக்க வேண்டும், அவங்களுக்கு எதையாவது செய்யணும், குழந்தைகள் குழந்தைகள் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக இந்த 3 மாதங்கள் நிச்சயமாக உண்டு. என்ன, குழந்தைகளுக்கு ஒரு திருமணம் செஞ்சு வைக்கணும், குழந்தைகளுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்தே ஆகணும், குழந்தைகளுக்கு ஒரு வேலை அமைத்து கொடுக்கணும், இந்த மாதிரி குழந்தைகளினுடைய நினைப்பிலேயே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த சனி பகவான் 8ஆம் இடத்தை பார்த்தார் அல்லவா? அப்ப ஆயுள் ஸ்தானத்தை சனி பார்க்கிறார். தன் பாவத்தை தானே பார்த்து ஆயுளை உங்களுக்கு வளர்க்க செய்கிறார். அப்போ ஹெல்த்தில் சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அது விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். எத்தனையோ பிரச்சனைகள், ஹெல்த்தில் தொந்தரவுகள், உடல்நல பராமரிப்பு சரியாக இல்லாமல் ஏதாவது ஒரு வகையில் வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம், வம்பு, வழக்கு என்று இருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்கள் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா குருங்கிறது ஒரு பெரிய மனிதர் அல்லவா? அப்ப பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை கொடுத்து அதன் மூலமாக அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு இதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்பு. எத்தனை வலிகள், எத்தனை வேதனைகள், எல்லாம் எந்த வலி வேதனையும் எடுத்துக்கோங்க. வேலையில ப்ரெஷர், டென்ஷன், அது ஒரு நமக்கு வலிதான்.
உங்க பாஸ் தொந்தரவு பண்றார், வலிதான். ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலை, ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை வேலை மாறிக்கொண்டே இருக்கிறேன், நிரந்தரமாக ஒரு வேலை கிடைக்கல, வேலையில் அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர், டென்ஷன் எல்லாம் நிவர்த்தி, சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வழக்குகள் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் வழக்குக்காகவே போயிட்டு இருக்கு. அந்த வழக்குக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதற்கு மற்றவர்களுடைய துணை என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். அதே சமயத்தில் லாபம் கிடைக்கல, 11ஆம் இடத்தை பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார் அல்லவா, குரு பார்க்கிறார். பட்டு லாபம், அதாவது நாம் பண்ற அளவுக்கு அது ஒரு லாபம் கிடைக்கல, ஏதோ பண்றோம் ஏதோ செய்கிறோம் அப்படின்னு இருந்தவர்கள் இந்த 3 மாத காலத்தில் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குருவும் பாருங்க 11ஆம் இடத்தை பார்க்கிறார், குருவின் நட்சத்திரத்தில் இருக்கார், 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ லாபத்தை கொடுக்கக்கூடிய சனிங்கிறது தொழில் காரகன் அல்லவா, காரகத்துல. அப்ப தொழிலில் லாபத்தை உங்களுக்கு கொடுத்தே ஆகணும், தனத்தை கொடுத்தே ஆகணும் அல்லவா. அது எப்படி உங்க முயற்சினால தைரிய வீரியத்தால உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஆக மொத்தம் உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்க போகிறது, லக்னத்துக்கு வரவேற்பு கிடைக்க போகிறது. நீங்கள் யாரு என்று கடந்த 7.5 வருடங்களாக வெளியுலகத்துக்கு நீங்கள் தெரியப்படுத்தலையோ, தெரியாமல் அடங்கி கொண்டு அல்லது அடக்கி கொண்டு இருந்தீர்களோ, அது எல்லாமே இப்போ அப்படியே வெளியில வரப்போகிறது. சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. மனதால, உடலால, உள்ளத்தால, தொழிலால, லாபத்தால, சமூகத்தால அப்படின்னு நம்ம சொல்லுவேன். குலதெய்வம் 5ஆம் இடத்துல குரு இருக்கார். 5ஆம் இடம் என்பது குரு என்கிறது யாரு? 5ஆம் இடம் எதை குறிக்கிறது? குலதெய்வம் குறிக்கிறது. அப்ப குலதெய்வத்துக்கு எத்தனை முறை நம்ம போயிட்டு வந்தோம், எத்தனை வழிபாடு, இஷ்ட தெய்வங்கள் எத்தனை வழிபாடு பண்ணணும், பட் ஒன்று நான் பெரிய அளவுக்கு நடக்கலை அப்படின்னா இந்த கடைசி 3 மாதத்தில் நிச்சயமாக குலதெய்வத்தை சென்று நீங்கள் வழிபட்டீர்களே என்றால் நிச்சயமாக நினைத்த அத்தனை விஷயங்களும் சக்சஸ் கொடுக்கும். ஏன்னா சனி குரு நட்சத்திரத்தில் போயிருக்கார். இப்ப குரு 5ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்ப குலதெய்வத்தின் அருள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உங்க கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடிய வகையில இந்த குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு தேடி வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப குலதெய்வத்தை எப்போ வழிபடலாம்? ஒரு அமாவாசை நாளில் சென்று வழிபடலாம், பௌர்ணமி நாளில் சென்று வழிபடலாம். நிச்சயமாக நல்லது நடக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இனி விடுதலைத்தான் ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இழந்ததை அத்தனையும் மீட்டு தரக்கூடிய வகையில இந்த 3 மாத காலகட்டம் அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், 2025 எப்படி இருக்கும், ஒரு லைஃப் ப்ரெடிக்ஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.